வணக்கம். விஜய்க்கு ஆதரவாக குரல் கொடுத்த நடிகர் செந்தில். தவெக மாநாட்டு மேடைக்கு தினசரி குவியும் சுற்றுலா பயணிகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடத்த அந்த கட்சியின் சார்பில் மிகப்பெரிய ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக அறுநூறு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அதற்கான பணிகள் முடுக்கிவிடப்பட்டு உள்ளது. குறிப்பாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் நேரடியாக இந்த பணிகளை கவனித்து வருவதாக கூறப்படுகிறது. வரும் இருபத்தோராம் தேதி இந்த மாநாடு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இருபத்தி ஏழு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மாநாட்டிற்கு மட்டும் இருபது லட்சம் தொண்டர்களை திரட்ட Vijay திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் மாநாடு தேதி அறிவித்ததிலிருந்து இன்று வரையிலும் தொடர்ந்து காவல்துறையின் சார்பில் ஏதாவது ஒரு குறைபாட்டை கூறி சிக்கல் ஏற்படுத்தும் வண்ணத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. Vijay அவர்கள் கட்சி தொடங்கியதிலிருந்து அவர் கொடி அறிமுகம் செய்தது முதல் மாநாடு என அனைத்திலும் ஆளும் தரப்பு ஏதாவது ஒரு பிரச்சனையை இழுத்துவிட்டு அவருக்கு எதிராக எப்படியாவது அவரை முடக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஏதாவது ஒரு காரணத்தை கூறி தடுக்க நினைத்து வருகிறார்கள். முதல் மாநாடு தடுக்க பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டது. ஆனால் அவற்றை அனைத்தையும் வெற்றிகரமாக முறியடித்து முதல் மாநாட்டை வெற்றிகரமாக மாநாடாக நடத்தி தமிழக மக்களிடம் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை காண்பித்தார். இதே போன்று இரண்டாவது மாநாட்டிலும் மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி தமிழகத்தில் தனக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கை காட்ட Vijay தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார். ஆனால் காவல்துறை சார்பிலிருந்து தொடர்ந்து பல்வேறு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மாநாட்டு தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு விடுமுறை வருகிறது என்ற ஒற்றை காரணத்தை கூறி அந்த மாநாட்டு தேதியை மாற்றினார்கள். தற்பொழுது வரையிலும் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி மாநாட்டை நிறுத்த முயற்சிக்கிறார்களே தவிர மாநாட்டை சுமூகமாக நடத்த காவல்துறை சார்பில் எந்த விதமான பணிகளையும் முன்னெடுக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இவற்றை கேட்ட காமெடி நடிகரான செந்தில் அவர்கள் மிகுந்த மன வருத்தம் அடைந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து Vijay அவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளார். அரசியலிலும் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவருக்கு மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது. விஜயின் செல்வாக்கை குலைத்து விட வேண்டும் என்பதற்காக திமுக அரசு தொடர்ந்து விஜய்க்கு எதிராக அவதூறுகளை பரப்பி மாநாடை தடுத்துவிட திட்டமிட்டு வருவதை ஒருபோதும் ஏற்க முடியாது. என்ன நடந்தாலும் நாம் ஒரு கை பார்த்து விடலாம், மாநாட்டை துணிந்து நடத்துங்கள் என செந்தில் அவர்கள் அறிக்கை விட்டுள்ளதாக கூறப்பட்டு வருகிறது. இது எந்த அளவிற்கு உண்மை இல்லை என்றாலும் செய்திகளில் வெளியாகிய வண்ணம் இருந்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற போது கூட அந்த வழியாக செல்லக்கூடிய பல்வேறு நபர்கள் மாநாட்டு திடலுக்கு சென்று அங்கு போட்டோ எடுப்பது, செல்பி எடுப்பது என மாநாட்டு திடலை ஒரு சுற்றுலா மையம் போன்று மாற்றி அமைத்திருந்தார்கள். அதே போன்றுதான் தற்பொழுது மதுரையில் மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டு திடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து குடும்பம் குடும்பமாக மக்கள் திரண்டு வந்து அந்த பகுதியை பார்த்து செல்ஃபி எடுத்துக்கொண்டு போட்டோ எடுத்துக்கொண்டு செல்வதாக கூறப்படுகிறது. மேலும் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதனால் அதிக அளவு கூட்டம் திரண்டதாக கூறப்படுகிறது. மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாகவே மாநாட்டு திடலை பார்ப்பதற்கே இவ்வளவு கூட்டம் வருகிறதே என பலர் ஆதங்கப்பட்டுக் கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அந்த வழியாக செல்லக்கூடியவர்களும் அந்த மாநாட்டு திடலுக்கு சென்று மாநாட்டு திடலை பார்வையிட்டு செல்வதாகவும் கூறப்படுகிறது. இவை அனைத்தும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இலவச விளம்பரமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி சார்பான ஒரு பிரச்சனை எழுந்தது. அந்த பிரச்சனைக்கு தொண்டை மண்டலத்தைச் சார்ந்த ஒரு அமைப்பு, எங்கள் அமைப்பின் கொடி இது, இதை தமிழக வெற்றிக் கழகம் பயன்படுத்தக்கூடாது என நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்கை இன்று நீதிபதி தள்ளுபடி செய்திருந்தார். மேலும் தொண்டை மண்டலத்தில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சிறிய அமைப்பு, ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தில் இதுவரையிலும் எண்பது லட்சத்திற்கு மேற்பட்ட தொண்டர்கள் உள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கத்தின் கொடியை ஒரு சிறிய அமைப்பிற்காக நாங்கள் மாற்றுவதா என தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து கேள்வி எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் வழக்கறிஞரோ தொண்டை மண்டலத்தைச் சேர்ந்த அமைப்பு எங்கள் கொடியால் அவர்களுக்கு குழப்பம் நேரும் என்று கூறுவதற்கு எந்தவிதமான முகாந்திரமும் இல்லை எனவும் வாதிட்டார்கள். இதன் அடிப்படையில் இந்த வழக்கை நீதிபதி தள்ளுபடி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. நன்றி.